இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: முதியோரின் தியாகத்தை உணர்ந்து வாழ்வோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதிமூன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி நான்கு முதல் முப்பது முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று திரு அவையிலே புனிதர்கள் சோக்கின், அன்னா, புனித கன்னிமரியாவின் பெற்றோர் நினைவு நாளை கொண்டாடுகின்றோர். மரியாவின் பெற்றோரான புனித சோக்கின் அன்னம்மாளை பற்றி விவிலியத்தில் எதுவும் கூறப்படவில்லை. யாக்கோபு தான் எழுதிய நற்செய்தியில் இவர்களை பற்றி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்நூல் திரு அவையால் அங்கீகாரம் செய்யப்படவில்லை. சோக்கின் என்றால் ஆண்டவரது தயாரிப்பு என்பது பொருள். அன்னா என்றால் இறைவனது அருள் என்பது பொருள். அன்னம்மாள் பெத்லெகேமில் பிறந்தார். இவர் நாசரேத்தில் வாழ்ந்த சோக்கின் என்பவரை மணந்தார். சோக்கினும் அன்னம்மாளும் திருமணம் செய்து கொண்டு ஒன்றாக கூடி வாழ்ந்ததும் நெடுங்காலமாக அவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை. எனவே துயரமும் விரக்தியும் அடைந்தன. பின்னர் எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அக்குழந்தை உமக்கே அர்ப்பணம் செய்து விடுகிறோம் என்று இருவரும் இறைவனிடம் உருக்கமாக வேண்டின. உபவாசம் இருந்து இறைவனிடம் தொடர்ந்து ஜெபித்ததன் பயனாக இத்தம்பதியினர் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தனர். அக்குழந்தைக்கு மரியாள் என்று பெயரிட்டன. சோக்கியனும் அன்னம்மாளும் தியாக குணம் படைத்தவர்கள், இறைவன் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்டவர்கள். எனவே மரியாளுக்கு மூன்று வயதாகும் போதே தாங்கள் இறைவனிடம் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க நெடுங்காலமாய் தவமிருந்து கடவுளை மன்றாடி பெற்றெடுத்த அழகிய குழந்தை மரியாளை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்தன. இயேசு கிறிஸ்தின் தாயான அன்னை மரியாவின் பெற்றோர் என்று சொல்லும்போது உலகம் அவர்களை அறிந்து கொள்ளும். ஏனெனில் அன்னை மரியாளை இறைவன் இயேசு கிறிஸ்தின் தாயாக தேர்ந்து கொள்ள முக்கிய காரணம் வகித்தவர்கள் இவர்கள்.
ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளை இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் மதிப்பீடுகளில் நல்ல கிறிஸ்தவர்களாக விசுவாசத்திலும் அன்பிலும் பக்தியிலும் தியாக மனப்பான்மையிலும் வளர்க்க அழைப்பு விடுக்கின்றது. குழந்தைகளை பெறுவதோடு பெற்றோரின் கடமை முடிந்து விடுவதில்லை. மாறாக குழந்தைகளுக்கு கடவுளால் அருளப்படும் ஆன்மாவை கடவுளின் திட்டத்திற்கு கீழ்ப்படிந்து பக்தியிலும் ஒழுக்க நெறியிலும் வளர்த்தெடுக்க வேண்டியது பெற்றோரின் கடமையாகும். குடும்பங்களில் குழந்தைகள் எத்தகைய மனநிலை குணநலங்களை பெறுகின்றார்களோ அத்தகைய மனநிலை குணநலங்களை சமூகத்தில் உள்ள எல்லா மனிதரிடமும் பிரதிபலிக்கின்றார்கள். ஒவ்வொரு பெற்றோரும் தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து குழந்தைகளை வளர்த்தால் அக்குழந்தைகள் சமய நெறிகளிலும் சமூக நலன்களிலும் சிறப்புற்று விளங்கி மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ்வார்கள். அன்னை மரியாளை இரண்டு குணநலங்களில் சிறப்பாக வளர்த்திருக்கிறார்கள். ஒன்று, எல்லா காலங்களிலும் இறைவனின் திட்டத்திற்கு முழுமையாக ஒத்துழைத்தல். இரண்டாவது, தியாகத்தின் மூலம் மற்றவர்களுக்கு அன்பை வெளிக்காட்டல். இவர்களது அடிச்சுவட்டிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, மேரிக்கு ஒரு நல்ல தாயாக அன்னாள் திகழ்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. விவிலிய கலை பாடங்களை மேரி வாசிக்க அன்னாள் கற்றுக் கொடுத்தார். குழந்தைகளோடு சேர்ந்து படிப்பது அவர்களுக்கு அளிக்கும் ஒரு சிறந்த பரிசாகும். அவர்கள் புத்தகங்களை பாராட்ட கற்றுக்கொள்வது மட்டுமல்ல, ஆனால் அதி முக்கியமாக ஒரு இளைஞரின் சிதறாத நெருக்கமான கவனத்திலிருந்தும் அவர்கள் பயனடைகிறார்கள். உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் இல்லை என்றால் உங்கள் அருகாமையில் உள்ளவர் அல்ல உறவின குழந்தைகளை கவனித்து கொண்டு அவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க முன் வாருங்கள். பெரும்பாலான தொடக்க பள்ளிகளும் பொது நூலகங்களும் அருகிலுள்ள சமூகத்திலிருந்து ஒரு பழக்கமான ஆசிரியரை அமர்த்தி கொள்கிறார்கள். மேலும் கவனத்தில் கொள்க, ஒரு வழக்கமான படிக்கும் நேரத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மனதை இலகுவாக்கும் ஒரு செயல்பாடு வாசிப்பு ஒரு குழந்தைக்கு தூங்க செல்லும் முன் மனதை ஆறுதல் படுத்தும் உற்சாகம் தரும் செயல் ஒன்றை தெரிவு செய்யுங்கள். குழந்தைகள் புத்தகத்திலிருந்து படிக்க வேண்டும் என்று அவசியமில்லை. உற்சாகமூட்டும் படங்கள் நிறைந்த பத்திரிகை ஒன்று ஒரு நல்ல விவாத பொருளாக அமையலாம். குழந்தைகள் இயற்கையாக புதிதாக கற்றுக்கொள்வதில் ஆர்வம் உள்ளவர்கள். மேலும் அந்த படங்களை பற்றி விளக்கி சொல்ல கேட்பார்கள். தகுந்த இடைவெளியுடன் அவர்கள் படிக்கும் பகுதியில் அடிக்கடி கேள்விகள் கேட்டு உற்சாகப்படுத்துங்கள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் ஒவ்வொரு நாளும் புனிதமான வாழ்க்கை வாழ்கிறேனா?
எனது வாழ்வு பிறருக்கு முன்மாதிரியாக உள்ளதா? குழந்தைகள் நல்ல பண்புகளில் உருவாகி வளர நான் எனது வாழ்வால் வழிகாட்டுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் புனிதமான வாழ்க்கை வாழவும், எங்களது சொல்லும் செயலும் பிறருக்கு முன்மாதிரியாக அமையவும், எங்கள் மத்தியுள்ள குழந்தைகளை நல்ல பண்புகளில் உருவாகி வளர எங்களது தியாகம் நிறைந்த வழிகாட்டுதல்கள் இனிதாக அமைய உதவி செய்தருளும். ஆமீன்.